சென்னையில் நடைபெற்ற சுங்கத்துறை எழுத்துத் தேர்வில் காதில் ப்ளூடூத் கருவியை பொருத்தி தேர்வு எழுதியதாக வட மாநிலங்களைச் சேர்ந்த 30 பேர் பிடிபட்டுள்ளனர். சென்னை பூக்கடை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகேயுள்ள சுங்கத்துறை அலுவலகத்தில் நடைபெற்ற தேர்வில் 1600 பேர் பங்கேற்றனர். ஹரியானாவை சேர்ந்த 28 பேரும் 2 உத்தரப்பிரதேச இளைஞர்களும் காதில் ப்ளூடூத் இயர்பேட் மாட்டிக்கொண்டும் உடலில் செல்போனின் உள்பக்க கருவியை பொருத்திக் கொண்டும் விடைகளை கேட்டு எழுதியதாக கூறப்படுகிறது. அவர்களுக்கு கேள்விகளுக்கான பதில்களை சிங்க் என்ற செயலி மூலம் ஹரியானாவிலிருந்து மர்ம நபர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக தேர்வுக்கு அனுமதித்த அதிகாரிகளிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு கஸ்டம்ஸில் வந்துட்டு நம்ம கேன்டீன் அசிஸ்டண்ட்காக எழுதணும் எக்ஸாமு. அதில் வேகன்சி பார்த்தீங்கன்னா வந்து 8 தான் இருக்குது. அதுவும் ஓபிசிக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 1 1 அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த எக்ஸாம்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நார்த் இந்தியன்ஸு சீட் பண்ணியிருக்காங்க. அதாவது சீட்டிங்னா எப்படின்னா ப்ளூடூத் ஹெட்செட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணி அந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் யூஸ் பண்ணி அவங்க எக்ஸாம் ஹால்லேயே வந்து கேண்டிடேட்ஸை பிடிச்சிருக்காங்க. அதாவது நம்ம ஸ்குவாடு. பட் ஆனாலும் எங்களுக்கு என்னென்னா வந்து சில பேர் தான் மாட்டியிருக்காங்க, நிறைய பேர் மாட்டலன்றது தான் எங்களோட இது தனிப்பட்ட விஷயமா இருக்குது. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து அதர் ஸ்டேட்லேருந்து, அதாவது north India example north India தான் சொல்லணும். சவுத் இந்தியாவிலேருந்து இங்கே யாருமே மாட்டலை, சரிங்களா? இந்த விஷயத்தில் யாருமே வந்து சவுத் இந்தியாவிலேருந்து மாட்டலை. அதாவது இது வந்து சின்ன சின்ன ஒரு சின்ன விஷயம்தான். அதாவது இந்த வேகன்சி வந்து கம்மி தான். இந்த வேகன்சிலே அவங்க அந்தளவுக்கு சீட் பண்ணுறாங்கன்னா அப்போ எஸ்எஸ்சி இந்த அதர் எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீட்லலாம் சொல்கிறாங்கன்னா அது உண்மையாக தான் இருக்கும்னு எங்களுக்கு தோணுது, புரியுதுங்களா? இதுக்காக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கோம், சும்மா ஒன்றும் இல்லை. இதுக்காக லைஃப் ஸ்பேனே வேஸ்ட் பண்ணி தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கொஷின் மார்க் மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? இது வந்து கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து கரெக்டான ஆக்ஷன் எடுக்கணும். அதாவது நம்ம ஸ்டேட்டுக்கான கோட்டாவை நம்மளே யூஸ் பண்ணுற மாதிரி, அதாவது நம்ம ஸ்டேட்டில் தான் இந்த கஸ்டம்ஸ் எக்ஸாம்ஸ் நடக்குது, அது நம்மளே நம்ம ஸ்டேட் ஆளுங்களே வாங்கிக்கிற மாதிரி அதுக்கு வந்து கவர்மெண்ட் தான் எடுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து அந்தந்த ஸ்டேட் அந்தந்த இதை வாங்கிக்கிற மாதிரி எடுக்கணும். எடுத்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இதுக்காக நம்ம வந்து தமிழ்நாடு முதல்வரை தான் நம்ம கேட்கணும். சென்னையில் தான், சென்னையில் அதாவது இந்த எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சென்னை ரெக்ரூட்மெண்ட் மட்டும்தான். அதாவது அதர் ஜோன்ஸ் எதுவுமே கிடையாது. இந்த சென்னை ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அவங்க அங்கேருந்து வந்து, அதாவது நாங்கள் மட்டும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு விட்டு ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவிலேருந்து கூட வந்திருக்காங்க. அவங்க அவ்வளோ அவ்வளோ லாங்லேருந்து வராங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு லெத்தாஜிக்காக பண்ணியிருக்காங்க. அதாவது கிளியர் கட்டாக வந்து செக் பண்ணி எதுவுமே அனுப்பவே இல்லை.
சரிங்களா? அதுதான் இதுவே வந்து அதர் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சிலேயே எழுதுகிறோம். அது வந்து ப்ரைவேட்டில் டிசிஎஸ் அந்த மாதிரி கம்பெனிஸ் நடத்துது. அதில் வந்து எல்லாமே செக் பண்ணி தான் ஃபஸ்ட்டே அனுப்புகிறாங்க. இங்கே அந்த மாதிரி எதுவுமே பண்ணவே இல்லை. எங்களுக்கு அதான் வந்து ஒரு டிசப்பாயிண்டிங்காக இருக்குது. இதை வந்து இதில் வந்து TNPSC விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து TNPSC இந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. அவங்களது ஓகேவாக தான் இருக்கும். இதனால தான் வந்து நம்ம வந்து நார்த்து சென்ட்ரல் எக்ஸாம்ஸ் எழுதணுன்னாலே தமிழ்நாடு பசங்க வந்து கொஞ்சம் தயங்கி நிற்கிறது காரணமே இதுதான் விஷயமே. சரிங்களா? அதாவது நம்ம அதர் ஸ்டேட்டில் போயிட்டு எக்ஸாம்ஸ் எழுதணும்னா கூட அது வந்து கிளியராக இருக்குமா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. இந்த ஒரு சின்ன எக்ஸாம்ஸ் இது வந்து ரெக்ரூட்மெண்ட் அதிகமாக கூட இல்லை, இதுலேயே அவங்க அந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா இது நாங்கள் எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல சார். இது 1500க்கு எழுதியிருக்கோம்.